பட்டும் திருந்தாத திருட்டு பிரியாணி கூட்டம். இவர் ஹீரோவா வில்லனா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் குழப்பத்தில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக விஜய் சேதுபதி இவங்களை வெளுத்து விட போறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸை ஆரம்பத்தில் தொகுத்து வழங்கும் போது எல்லாருமே அவரை கொண்டாடினாங்க. ஆனால் இப்போது அவர் சில விமர்சனங்களை சந்திச்சுட்டு வராரு. இதுக்கு முக்கிய காரணம் அவர் போட்டியாளர்களை ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணுறது தான். ஆனால் இவங்களுக்கு ஹீரோ செட் ஆகாது, வில்லன் வேஷம் தான் செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவர் இப்போ புரிஞ்சுக்கிட்டு இருப்பார். அதாவது போன வாரம் விஷால், தர்ஷிகா, அன்ஷிதா, சாட்சினா, அருண் உட்பட இன்னும் சிலர் சேர்ந்து யாருக்குமே தெரியாம பிரியாணி செஞ்சு திருட்டுத்தனமாக சாப்பிட்டாங்க. இதே போல மூணு முறை நடந்திருக்குது. அதை நேற்றைய நிகழ்ச்சியில விஜய் சேதுபதி கண்டித்தார். ஆனால் அவர் யாருமே மனசு நோக்காதவாறு அந்த இடத்துல பேசினாரு. இனிமே போட்டியாளர்கள் அதை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சு சாதாரணமாக அதை கடந்து போயிட்டாரு. ஆனால் நீ என்ன சொல்றது நாங்கள் என்ன கேட்கறது அப்படிங்கிறது போல அந்த கும்பல் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு சாப்பிட்றதுக்கு திட்டம் போடுறாங்க. லைவ்ல இதை பார்த்த ஆடியன்ஸ் பட்டும் திருந்தாத கூட்டம் இது. விஜய் சேதுபதி இவங்களை இன்னும் கடுமையாக திட்டியிருக்கணும். அவர் சிரிச்சுக்கிட்டே பேசுனதுனால தான் இந்த கூட்டம் அவர் வார்த்தையை மதிக்கலை. அதனால ஹீரோ விஜய் சேதுபதி வேண்டாம், விக்ரம் பட சந்தானம் போல வில்லத்தனம் தான் இங்கே எடுபடும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. அதனால இந்த வாரம் விஜய் சேதுபதியினுடைய இன்னொரு முகத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு வாரமும் சோஷியல் மீடியாவில் வர கருத்துக்களை அவர் உன்னிப்பாக கவனிச்சுட்டு வராரு. அதனால இந்த வாரம் இறுதி நிச்சயம் இந்த திருட்டு பிரியாணி கும்பலுக்கு பயங்கரமான ஆப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதனால கண்டிப்பாக இந்த வார எபிசோட் சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ இனிமேது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.